ஏங்க, இப்போ மழைலாம் வருது ஊர்ல.
சொல் தம்புரு. ஆ.
இப்போ மழை பெய்யறப்பலாம் என்ன பண்ணுவீங்க? நீங்க போய் கிணத்துல குளிப்பீங்களா?
நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களை பிடிக்கவே முடியாது, சின்ராசை கையிலே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி தான். ஒருத்தனும் வீட்டில் இருக்க மாட்டானுங்க. ஏரி குளம் குட்டை எங்கே எது நம்பிக்குதோ எல்லாத்துலேயும் போய் ஊந்து குளிச்சுன்னு கிடப்போம்.
ஆ.
சாப்பிட்றதுக்கு வந்தா வந்தால் தான் வீட்டுக்கு.
நிரூபன்லாம் மிஸ் பண்றோம்.
ஆ, அதெல்லாம் எவ்வளோ பேர் இப்போ மிஸ் பண்ணுறாங்க. வெளிநாட்டில் இருக்கிறாங்களா என்ன மாதிரி நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் கிணத்துல கொ அந்த குளத்துல ஏரியில் குட்டையில் ஆற்றுல குளிச்சுங்க வந்து இருப்பாங்க. அது மாதிரி மழை நாள்ல இப்போ எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு போய் ஷவரில் குளிச்சுன்னு இருக்கிறாங்க. இது குளிக்கிறப்ப என்ன ஞாபகம் வருதுன்னா, நான் எப்படி நீச்சல் கற்றுக்கினா, கிணத்துல வந்து கு- குச்சி குச்சி தான் நாங்கள் நீச்சல் கற்றுக்கின்னு வந்தோம்.
ஆ. ஆ.
அப்போ என்ன பண்ணுவோம்னா, ஓடி ஓடி கிணத்த சுற்றி விளாடுவோம்.
ஆ.
விளாட்றப்ப அந்த புது கிணறு வேற, அந்த புதுசாக கருங்கல் வச்சு அந்த இது கட்டியிருப்பாங்க, கட்டடம் கட்டியிருப்பாங்க கிணத்தை சுற்றி மண்ணு சரியாம இருக்குது.
ஆ.
அதில் வந்து ஓடி விளாட்றப்ப என்ன ஆச்சுன்னா, கீழே வந்து எனக்கு அடிபட்டுச்சு.
ம். ம்.
பன்னெண்டு தையல் போட்டாங்க எனக்கு முட்டியில. தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் போகிற வழியில ஒரு மொத்தம் நாலு கிலோமீட்டர் ஸ்கூலும் வீடும்.
ம். ம்.
இந்த நடுவில் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு நடுவில் நான் வந்து ஊன்ட்டேன் இந்த கிணத்துல.
ம். ம்.
அங்கே வந்து என்ன பண்ணாருன்னா, ஒருத்தர் கல் உடைக்கிறவர், எங்கள் ஊரு தான் அவரு, வீராசாமின்னு ஒரு பேர், என் ஃப்ரெண்டோட அப்பா அவரு.
ம். ம்.
ஐயோ என்னடா பையன் இது மாதிரி ஊன்ட்டான்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்தா ஃபுல்லாக ரத்தமாக ஓடுது. அவர் துண்டு வச்சிருந்தாரு.
ம்.
அந்த துண்டு எடுத்து முட்டியில கட்டிட்டு என்னை தோள் மேலே தூக்கி போட்டுக்கினேன்.
ம்.
நான் அஞ்சாவது படிக்கிறேன், நாலாவது அஞ்சாவது இருப்பேன். எப்படி இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோ, அட்லீஸ்ட் இருபத்தஞ்சு கிலோனா இருந்திருப்பேன். அந்த மூணு கிலோமீட்டர் தோள் மேலே வச்சு என்னை தூக்கின்னு வந்தார் எங்கள் வீட்டுக்கு.
ம். மூணு கிலோமீட்டரா?
எங்கேயுமே என்னை கீழே இறக்கவே இல்லை, கீழே இறக்கல என்ன அவரு.
எப்படி மூணு கிலோமீட்டர் தூக்கி வந்திருப்பாரு?
ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும் தாராளமாக. மூணு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரம் என்னை தூக்கின்னு வந்தார். சரிங்களா? தூக்கி அந்த விட்டுட்டு க- அந்த திண்ணை மேலே என்னை உட்கார வைக்கிறாங்க. எங்கள் அப்பா பார்த்தா மட்டன் அஞ்சுனுங்கிறாரு. எல்லாரும் ஓடிறாங்க ஊரில் இருக்கிறவங்களாம், பையன் கிணத்துல உண்டா முட்டி அடிபட்டுச்சு, இவ்வளோ பெருசு முட்டி பொழந்துக்குச்சு அப்படின்லாம். எங்கள் அம்மா ஓடிது தலையிலே அடிச்சுக்கிறாங்க, ஏன்டா இப்படி பண்ணிட்டேன், ஏன்டா இப்படி பண்ணிட்டேன், உன்னை சொன்னனே கேட்டேடா கேட்டேன்னு அடிச்சுக்கிறாங்க. எங்கள் அப்பா ஏந்து கூட வரல, என்னை பார்க்கவே வரல அவரு. அவர் மட்டும் மட்டன் அரிஞ்சுனுக்கிறார். திரும்ப இங்கேருந்து இப்போ டாக்டர் கிட்ட கூட்டு போனோம். அப்போ கூட எங்கள் அப்பா வரல தூக்கி போகிறதுக்கு.
ஆ.
இன்னொருத்தர் தான் என்ன தூக்கின்னு போனார். ஏந்தே வந்து பார்க்கல எங்கள் அப்பா.
அவ்ளோ கடுப்பாயிட்டாரு.
அவரு கடுப்பு, அவ்வளோ கோவம்.
ஆ.
நாமளே வந்து இவ்வளோ வறுமையில் இருக்கோம், இதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்றானுங்க, இவனுக்கு மட்டும் அவனை இஸ்துக்கு ஓடுறானுங்க, ஓ- ஓடுறானுங்க, என் மேலே ஃபுல்லாக காயதான் உடம்பு ஃபுல்லாக.
ஆ.
அதனால அவர் வெத்து போய் என்னை தூக்கினே போகல அவரு.
ஆ.
இது எதுக்கு சொல்றேன்னா, அப்போ வந்து அந்த வீராசாமின்னு என்னை தூக்கின்னு வந்தார்ல, நாங்கள் வீட்டில் வந்து கடை வச்சிருப்போம்.
ஆ.
அவர் எப்போ வந்து கடன் கேட்டாலும் எங்கள் அம்மா கொடுப்பாங்க. அப்போ நான் ஒரு ஒரு டைம் வந்து காசே இல்லாமல் இருக்கும், அப்பயும் வந்து கடன் கேட்பாரு.
ம்.
அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அன்னைக்கு அவர் மட்டும் உன்னை தூக்கின்னு வரலாம், மூணு கிலோமீட்டர் ஒன்று நாங்கள் பார்த்துருக்கவே முடியாதுடா, அவ்வளோ கஷ்டத்துலேயே அன்னைக்கு இந்த மூணு கிலோமீட்டர் எந்த மனுஷனாலும் உங்கள் அப்பாவே தூக்கின்னு வந்திருக்க மாட்டாருன்னு சொன்னாங்க எங்கள் அம்மா.
ம். ம். உங்க அப்பா ஏன் வரல?
உங்கள் அப்பா உங்க அப்பா ஏந்தே வரல, மட்டன் அஞ்சு இருந்தாரு அப்படின்னாங்க. எங்கள் அப்பா தூக்கினே வரல என்ன.
ஆ.
ஆஹ் அப்புறம் நான் அவ்வளோ க க- காயத்துலேயும் அடிபட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு திரும்ப ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டேன். இந்த முட்டி காலோட அடிப்பட்ட காலோட திரும்ப ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
ம். ம்.
ஓகே மக்களே, நான் எதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து இது மாதிரி அந்த என்ன சொல்கிறது எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் நம்மளுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு என்றைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. அதாவது ந- நன்றி உள்ளமாக என்னைக்கு இருக்கணும், என்னைக்கு செஞ்ச நன்றி என்னைக்கு நம்ம மறக்கக்கூடாது. உங்கள் லைஃப்லையும் இது மாதிரி நிறைய பேர் நிறைய சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரினா யாரையும் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே.